Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் சாம்பாரும் வைக்க வேண்டாம், தேங்காய் சட்னியும் வைக்க வேண்டாம், இது ஒன்றே போதுமானது. நாக்குக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கக்கூடிய இந்த பச்சடியை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறோம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்திங்கன்னா நல்லா கலராக கிடைக்கும். அதுவே கருப்பு எள்ளு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கலர் டிம்மாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எள்ளை நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ எள்ளெல்லாம் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுருவோம். அடுத்ததாக அதே பேனை தொடச்சிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே ஒரு 6 பச்சை மிளகாயை லேசாக கீறி விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததாக இது கூட ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து உரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததாக ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கிறோம். வெட்டி இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த பச்சடிக்கு ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி எல்லா பொருட்களையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியோட தோல் நல்லா கலண்டு வர்ற அளவுக்கு இதை வதக்கிக்கிறணும். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஆகும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே அடுத்ததாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து இதில் சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி அவ்வளோவா புளிப்பு இல்லாதனால இந்த அளவுக்கு புளி தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டு சுருக்குன்னு இருக்கும். புளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழித்து நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருட்களுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா ஆற வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே எள்ளு நல்லா ஆற வச்சுருந்தோம். அந்த ஆறின எள்ளை இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எள்ளை மட்டும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணிவிட்டு அடுத்து ஏற்கனவே நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற அந்த தக்காளி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனை சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக ஒரு பேன் அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடான உடனே ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கிறோம். சீரகமும் அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டையுமே அந்த எண்ணெயில் சேர்த்து லேசாக கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையை உள்ளே சேர்த்து விட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் லேசாக கழுவி உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதிலே நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சூப்பராக ஒரு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போது இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான தக்காளி பச்சடி அருமையாக ரெடி ஆயிருச்சு. இது இட்லி தோசைக்கு செம்மையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்பவும் சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ராவாக 2 சேர்த்து சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.